வணக்கம். உடலில் காயம், கஷ்டப்பட்டு வந்து வாக்களித்து விட்டு சென்ற நடிகர் Vijay. Vijay இன் செயலால் நெகிழ்ந்து போன தவெக கட்சி தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இன்று காலை முதல் லோக்சபா தேர்தலுக்கான வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அதன்படி தனது ஜனநாயக கடமையாற்ற நடிகரும் தவெக கட்சியின் தலைவருமான Vijay அவர்கள் இன்று காலை ரஷ்யாவிலிருந்து சென்னை திரும்பினார். இதற்கிடையே கடந்த முறை வாக்களிக்க நடிகர் Vijay அவர்கள் சைக்கிளில் வந்ததால் இந்த முறை எப்படி வரப்போகிறார் என்ற எதிர்பார்ப்பு அனைவர் மத்தியிலும் எழுந்திருந்தது. அந்த வகையில் மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் பிற்பகல் 12 மணி அளவில் நடிகரும் தவெக கட்சி தலைவருமான Vijay அவர்கள் சென்னை நீலங்கரையில் உள்ள வாக்குச்சாவடிக்கு கார் மூலம் வந்து வாக்களித்து தன்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்றினார். அப்போது வாக்குச்சாவடியில் Vijay அவர்களை பார்ப்பதற்காக திடீரென கட்டுக்கடங்காத கூட்டம் கூடியது. இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் கூட்டத்திற்கு மத்தியில் மிகவும் கஷ்டப்பட்டு வாக்குச்சாவடிக்குள் நுழைந்த Vijay அவர்கள் வாக்களித்து தன்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்றினார். இதற்கிடையே கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் அங்கிருந்த காவல்துறையினர் திணறி போயினர். இதற்கிடையே படப்பிடிப்பின் போது நடிகர் Vijay அவர்களுக்கு காயம் ஏற்பட்டதாக தெரிகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் வாக்களிக்க வந்த நடிகர் Vijay அவர்களது கையில் பேண்டேஜ் ஒட்டப்பட்டிருந்தது. அத்துடன் Vijay அவர்கள் மிகவும் சிரமப்பட்டு நடந்து வந்ததால் அவருக்கு மேலும் சில இடங்களில் அடிபட்டிருக்கக்கூடும் என்று கூறப்படுகிறது. Vijay அவர்களுக்கு படப்பிடிப்பின் போது ஏதேனும் விபத்து ஏற்பட்டு காயம் ஏற்பட்டதா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்று அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்படவில்லை. இருப்பினும் பல்வேறு சிக்கல்களை கடந்து வந்து இன்றைய தினம் நடிகர் Vijay அவர்கள் வாக்களித்திருப்பது அவரது தொண்டர்களுக்கு மகிழ்ச்சியையும் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. உடலில் காயம் ஏற்பட்டு உடல்நிலை சீராக இல்லாத போதும் கடல் கடந்து வந்து வாக்களித்து தன்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்றியிருக்கக்கூடிய தவெக கட்சியின் தலைவர் Vijay அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.